Seven five latest tractor தேடிட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். அதுவும் உங்களுக்காண்டி ஃபைவ் செவன் ஃபைவ் ரெண்டு டிராக்டர் ஒரே இடத்துல கொண்டு வந்திருக்கோம். வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்றைக்கி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Bhoomiputra tractor. இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி தான். இந்த வண்டியோட எஸ்டாபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஊக்குப்பட்டு மட்டும்தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயரும் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சதவீதம் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட ஸ்பெஷல் எடிஷன் பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோடு வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட மேனி அவுட்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான ஒரு தெளிவான கண்டிஷன்லேயே தான் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய வண்டின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் Mahindra five seven five D I Bhoomiputra tractor தான். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த வண்டிக்கு எஸ்டாபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா பம்பர் ஊக்குப்பட்டு மட்டும்தான் இந்த வண்டியில் அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்க்கும்போது ஒரு நாலு டயர் ஒரு ஐம்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, single கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டி தான் இதுவும். இந்த வண்டிக்கும் மேனின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கண்டிஷன்லேயே தான் இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டு வண்டியுமே குறை சொல்ல முடியாது, நல்ல கண்டிஷன் நல்ல மேனியோட தான் இருக்குது. ரெண்டு வண்டிக்கும் ஓனர் சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி எண்பதாயிரரூவா சொல்கிறாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுக்கு சொல்லக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரரூவா சொல்கிறாரு. ரெண்டு வண்டிக்குமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் அருகில் தான் இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டுல கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.